செவன் டெக் தமிழுக்கு நல்வரவு. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரீசெண்டாக நம்ம சேனலுக்கு ஒரு ட்ரீபாட் ஒன்று வாங்கியிருந்தோம். நீங்கள் பிகினராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோட எண்டில் அந்த ட்ரீபாட்டோட விலை எவ்வளோ, அது அந்த விலைக்கு வேல்யூவா இல்லையா அப்படிங்கிறத கடைசியாக சொல்லியிருக்கேன். வாங்க அன்பாக்சிங் குள்ளே போகலாம்.
நம்ம இந்த ப்ராடக்டை ரிசீவ் பண்ணும்போது நல்ல மழை, ரொம்ப நனைஞ்சிருக்கும் அப்படின்ட்டு பார்த்தோம். ஆனால் ஓரளவு நீட்டாகவே வந்து டெலிவரி பண்ணியிருந்தாங்க. பேக்கிங் வந்து ஒரு மூலையில் லைட்டாக கிழிஞ்சிருந்துச்சு. ஆனால் உள்ளே இருக்கிறதுக்கு டேமேஜ் ஆகலை. மழையில் நனைஞ்சிருக்கா அப்படின்னு பார்த்தா உள்ளே எல்லாத்தையும் ரொம்ப நீட்டாக கவரில் பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதோட ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்தது. கம்மி ப்ரைஸில் வாங்குகிறோம், இதோட குவாலிட்டி கொஞ்சம் மட்டமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் நான் எதிர்பார்த்ததோட இது கொஞ்சம் பெஸ்ட்டாகவே இருந்தது. இந்த ட்ரீபாட் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு அலுமினியம் மாதிரி ஒரு மெட்டலில் தான் இருந்தது. ரொம்பவே லைட் வெயிட்டாக இருந்தது தூக்குறதுக்கு. இதோட கிளாம்பு ஃபிட்டிங்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல குவாலிட்டியில் குட் ஃபினிஷ்லேயே இருந்தது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த ஃபினிஷிங் வந்து ரொம்பவே பெட்டராக இருந்தது. இதில் மொபைல் ஹோல்டர் இல்லாமல் அந்த த்ரெட்ஸில் நம்ம வேறு ஏதாவது லைட்டிங் கூட மவுண்ட் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அந்த த்ரெட்டோட குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த ப்ராடக்ட்டில் மொபைலை ஹோல்டு பண்ணால் கீழே விழுந்துடுமோ அப்படிங்கிற பயமே நமக்கு வேணாம். ஏன்னா இதோட ஸ்டெபிலிட்டியும் பேலன்ஸும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. 6 ஃபீட் ஹைட் வரைக்குமே இதை நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அந்த ஃபீச்சர் வந்து நமக்கு ரொம்பவுமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நம்ம அவுட்டோரில் கூட ஷூட் பண்ணிக்கலாம். இதில் வந்து அந்த 360 டிகிரி ரொட்டேஷன் கிளாம்ப் இருக்குது. அந்த கிளாம்ப்னால நம்ம 360 டிகிரியில் நம்ம மொபைலை எப்படி வேணால் ஹோல்ட் பண்ணிக்கலாம். இதுவே ஒரு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஃபீச்சர் இது. அதோட குவாலிட்டியுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஃபைனலாக இதோட ப்ரைஸ் பார்க்கலாம். இதை நான் ஃப்ளிப்கார்ட்டில் வந்து 277 ருபீஸ்க்கு வாங்கினேன். நீங்கள் ஒரு பிகினராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அண்டர் 500 ருபீஸில் இது ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்டாகவே இருக்கும்.
நம்ம சேனலில் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா subscribe பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.